ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் தீய கோள்கள் நின்றால் அந்த யோகத்தை பற்றி புலிப்பாணி சித்தரின் பாடலும் விளக்கமும். பாரப்பா பகலவனும் சனிசேய் பாம்பு பகர்கின்ற இக்கோள்கள் ஆறில் நிற்க, கூரப்பா குமரனையும் சத்ரு கண்டால் குவலயத்தில் புலிகண்ட பசு போலாவர். சீரப்பா செம்பொன்னும் செந்நாடுண்டு செயலாக வாழ்ந்திருப்பான் விதியின் தீர்க்கம். ஆரப்பா அத்தலத்தோன் விழுந்து கெட்டால் அப்பனே அரியை போலிருப்பான் பாரே. இப்பாடலின் பொருள்: சூரியனும் சனி, செவ்வாய், ராகு, கேதுக்களும் ஆறாம் இடமாகிய சத்ரு ஸ்தானத்தில் இருந்தால் அந்த சாதகரை கண்டவுடன் அவனுடைய சத்துருக்கள் எல்லாம் புலிகண்ட பசுபோல் அடங்கிவிடுவர். மேலும் அவனுக்கு பொன் பொருள் சேர்க்கையும் உண்டு, நாடு நகர சேர்க்கையும் உண்டு. நல்ல செயல் வீரனாக வாழ்ந்திருப்பான். ஆயுள் பலம் தீர்க்கம் உண்டு. மேலும் ஆறாம் அதிபதி பலமிழந்து கெட்டுவிட்டால் அந்த ஜாதகனுக்கு இன்னும் பலமான யோகம் உண்டு. அதாவது உலகத்தையே ரட்சித்து காப்பவனாகிய திருமால் போல் இப்புவியில் புகழோடு வாழ்ந்திருப்பான். இப்பாடலின் விளக்கம்: தீய கோட்கள் 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தாலோ அல்லது 6, 8, 12ஆம் அதிபதிகள் 6, 8, 12ஆம் என்னும் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு ராஜயோகம் சித்திக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் அனுசரிக்கப்பட்டு வரும் ஒரு சிறப்பு விதியாகும். இந்த விதியின் அடிப்படையில் மேற்படி பாடலின் பொருள் அமைந்திருப்பதை காண்க. இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.